Hello friends, welcome back to Aruvi Tech News. இப்போ நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஜோஹோல இருந்து ஒரு இம்பார்ட்டன்டான ரெக்யர்மெண்ட் போட்டிருக்காங்க. அதை பத்தின டீட்டெயில் வீடியோ தான் இது. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோவும் பாருங்க. எப்பவுமே ஜோஹோல software developer, technical support engineer, technical writer, content ரைட்டருக்கான requirement நிறையவே போட்டிருப்பாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா TechnicalTrainer. ஓகேவா? ஜோஹோட ப்ராடக்ட் பத்தி நீங்க ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி அப்ளை பண்ண சொல்லுங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜுக்குள்ள போகும். இது பாத்தீங்க அப்படின்னா first Zoho we are hiring technical trainer. Work location பாத்தீங்க அப்படின்னா சென்னைன்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, ட்ரைனிங் டெலிவரி, அதாவது ஜாப் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஜஸ்ட் சொல்றேன், நீங்க இந்த ரெக்யர்மெண்ட் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க கோ த்ரூ பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? இங்க பாருங்க, develop and conduct practical and customise training sessions on Zoho books to diverse client groups. அதாவது நீங்க ஜோஹோட புக்ஸை பத்தி கிளைண்ட் கிட்ட நீங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதோட டீட்டெயில். ஓகேவா? அந்த புக் எதை பத்திலாம் சொல்லுது என்ன அப்படின்றது. ஸோ இது நீங்க இண்டிவிஜுவலாகவும் எடுக்கலாம். Chartered account, other professional students and கார்பரேட்ஸ்க்கு both விர்ச்சுவலா இன் பர்சனா நீங்க எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் கவர் ஆகும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாவே நீங்க வந்து கோ த்ரூ பண்ணி பார்த்துக்கோங்க. Tailor training content and deliver methods to suit various skill levels from beginner to advance யூசராக இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Okay, next assessment and feedback. Assess trainee comprehensive and gather feedback to improve training programs continuously. இப்போ நாமளே வந்து நான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ நான் கிளாஸஸ் எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளே வந்து ஃபீட்பேக்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம கேட்போம். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் இண்டிவிஜுவல் நீங்கள் கிளைண்ட்டுக்கு நீங்கள் ஜோஹோ ப்ராடக்ட்டை பற்றி சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க கிட்ட நீங்கள் ஃபீட்பேக் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே நீங்கள் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. அப்புறம் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. We are looking for someone with எக்ஸ்பர்டைஸாக இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போவுமே ஜோஹோ எதிர்பார்க்கறது அவங்க ஸ்கில்ஸ் வந்து நல்லாவே தெரியணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அக்கௌண்டிங் நாலேஜ் வேணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மெயினா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல எல்லா இடத்துலையுமே கேட்கறது என்ன அப்படின்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். அதாவது both verbal and written skills வந்து இம்பார்ட்டன்ட். இங்கிலீஷ் தெரியணும். ஹிந்தி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலே it will be added advantage அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ், ட்ரெயினரா இருக்கிறோம் அப்படின்னாவே கண்டிப்பா என்ன வேணும் அப்படின்னா ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஒரு நீங்க பிபிடி போட்டாலுமே அதை கரெக்டா நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? Zoho with expertise with Zoho applications. ஓகேவா? ஜோஹோட அப்ளிகேஷன்ஸ்ல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. Ability to create high quality training வீடியோஸ்லாம் கிரியேட் பண்ண தெரியணும். ரெக்வயர்ஸ் எக்ஸ்டென்சிவ் டிராவல் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்றது.
ஒன்லி the நோட்டுன்னு கொடுத்துருக்காங்க. Only the short listed candidates will be notified for the further levels of இன்டர்வியூக்கு notify பண்ணுவாங்கன்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நம்மளோட இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா அருவி இன்ஸ்டியூட் ஆஃப் லேர்னிங். இது தென்காசியில சக்தி நகர்ல லொக்கேட்டடா இருக்கு. இங்க ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் Python, Java, full stack web development, இப்போ டேட்டா அனாலிட்டிக்ஸுக்கு நிறைய ரெக்யர்மெண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. Machine learning, AI engineer and cloud computing கோர்சஸ்லாம் வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசன்ட் டேஸ்ல எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இன்ஜினியரிங்க்கு இப்போ எக்ஸாம் முடிஞ்சிட்டு செமஸ்டர் எக்ஸாம் முடிச்சு லீவ் டைம்ல நிறைய என்கொயரிஸ் என்ன அப்படின்னா இன்டர்ன்ஷிப்புக்கு கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு 1 வீக் இல்லைன்னா 15 டேஸ் 1 மந்த் வந்து இன்டர்ன்ஷிப் வேணும் அப்படின்னா என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன். இதுக்கு நீங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்க டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரைனிங் பிளஸ் பிளேஸ்மெண்ட்டும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இல்லை நான் வந்து ஜென்ரலா நான் பைத்தானை பத்தி கத்துக்கணும், இல்லை ஒரு எக்ஸல் தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏஐ பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்களும் வந்து கத்துக்கலாம். கண்டிப்பா இதுக்கு சர்டிபிகேஷன் உண்டு. இதை பத்தினா ஓவரால் இன்ஃபர்மேஷன் வேணும்னா என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ வாங்க இதுக்கு எப்படி அப்ளை பண்றதுன்றதை பார்க்கலாம். இந்த ரெக்யர்மெண்ட்டுக்கு நீங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு, நான் எனக்கு ட்ரைனரா எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க, மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க, எல்லாமே கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. Mobile number, current location, year of passing கொடுத்துக்கோங்க. டோட்டல் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கொடுங்க, அதர்வைஸ் இல்லைன்னா ஃப்ரெஷருன்றதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கரண்ட் எம்ப்ளாயர் எங்க இருக்கு, எங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க, உங்களோட destination, CTC, expected CTC, notice period எவ்வளோ, அப்புறம் அவங்க வந்து எப்பவுமே ஜோஹோல என்னென்ன ஸ்கில்ஸ் தெரியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க பாருங்க. Application support, Intunes, end point management, customer support, இதுலலாம் உங்களுக்கு என்ன எதுல நல்லா வந்து ட்ரெயினராக உங்களுக்கு எக்ஸ்பர்டைஸாக இருக்கீங்க அப்படின்றத இதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. Willing to work in night shift கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும். ஸோ அதை அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றதுனால எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். Okay, have you attended any interviews with Zoho in last 6 மந்த்ஸ்க்கு இது முன்னாடி ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்றது எஸ் ஆர் நோ கொடுத்துருக்காங்க. How did you know about this வேகன்சிஸ்ன்றது கொடுத்துருக்காங்க. இது எப்படி தெரியும்? இப்போ நம்ம யூடியூப் சேனலை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா யூடியூப்ன்றதை கொடுத்துக்கோங்க. ஓகே, இதுல வந்து அக்னாலஜ்மெண்ட் டிக் பண்ணிட்டு ரெஸ்யூமை வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயில் வரும். மெயில் வந்ததுக்கு அப்புறமா நீங்க போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங் our channel. Keep on support பண்ணிட்டே இருங்க. இன்னும் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். Bye, take care, will see you on next video.